Dindigul மாவட்டம் Kodaikanal இல் முக்கிய சுற்றுலா தலங்களுக்கு செல்லும் வழியில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் அருண்பாபு. வணக்கம் அருண்பாபு, இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
மலைகளின் இளவரசி என்று அழைக்கப்படும் Kodaikanal இல் விடுமுறை தினம் என்பதால் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்துள்ளனர். குறிப்பாக தொடர் விடுமுறை தினம் என்பதால் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் படையெடுத்துள்ளனர். தொடர்ந்து சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பால் Kodaikanal மலைச்சாலை முழுவதிலும் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. பிரதான சாலைகளான வத்தலகுண்டு பிரதான சாலை, வெள்ளி நீர்வீழ்ச்சி சாலை, ஏரி சாலை, அப்சர்வேட்டரி சாலை, செம்பனூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பல கிலோமீட்டர் தொலைவு வரையிலும் கடும் போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டது. இதன் காரணமாக வாகனங்கள் அணிவகுத்து மெல்ல ஊர்ந்து வருகிறது. இதன் காரணமாக சுற்றுலா பயணிகள் சுற்றுலா இடங்களுக்கு செல்ல முடியாமல் பெரும் அவதிக்கு உள்ளாகிட்டார். மேலும் சுற்றுலா பயணிகள் சில இடங்களுக்கு நடந்து செல்லும் நிலையும் ஏற்பட்டுள்ளது. மேலும் கூடுதல் போக்குவரத்து காவலர்கள் நியமிக்கப்படாததன் காரணமாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு வருவதாக வாகன ஓட்டிகள் குற்றம் சாட்டி வருகின்றனர். எனவே தொடர் விடுமுறை என்பதாலும் சீசன் ஆரம்பித்த நிலையில் கூடுதல் காவலர்களை நியமிக்க வேண்டும் என்பது அனைவரின் கோரிக்கையாக இருந்து வருகிறது.
தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி அருண்பாபு.